குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம், திரவிய பொடி அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாரதி. சிவராமபுரம், சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம். பாபாவிற்கு மாவு பொடியினால் அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, மாவு பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம். பாபாவிற்கு தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். பாபாவிற்கு தயிரினால் அபிஷேகம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பாபாவிற்கு தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராமபுரம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராமபுரம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய். பால் அபிஷேகம், பால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம் நடைபெறுகிறது. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். நீங்களே பால் அபிஷேகம் நேரடியாக செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
குருவாழ்க, குருவே துணை. சிறுவர்கள் முதல் கொண்டு இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம். கருவறையில் சென்று பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம். இந்த இடம் இந்த சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம் பால் அபிஷேகத்துக்கு பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். நேரடியாக நீங்களே வந்து பாலாபிஷேகம் செய்யலாம். ஒரு பகல் பன்னிரெண்டு மணி அளவில் வியாழக்கிழமை வந்து பாலாபிஷேகம் நடைபெறும். நீங்கள் பாலாபிஷேகத்தில் வந்து கலந்து கொள்ளலாம். நீங்கள் நேரடியாக பாலாபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். பகல் பன்னிரெண்டு மணி அள அளவில் பகல் பன்னிரெண்டு மணி அளவில் பாலாபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். அம்மா, அங்கே கையை வைக்காதீங்கம்மா. குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். என்ன செய்கிறாங்கன்னு தெரியல இருக்குல்ல. சரி சரி. குருவாழ்க, குருவே துணை. பால் அபிஷேகம் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவராமபுரம். சிவராமபுரம் பால் அபிஷேகம் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பால் அபிஷேகம் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஆ? நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாட்டு போடுறியா?
நீங்க பண்ணிட்டீங்களா? தள்ளி விடு.
குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. நீங்களே அபிஷேகம் நேரடியாக செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரத்தில் நீங்களே பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் பாபாவிற்கு, பாபாவிற்கு. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. நேரடியாக நீங்களே அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நேரடியாக நீங்களே அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை.
நாய் வாங்க, வாங்க, சீக்கிரம் ஊத்துங்க.
குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி.
கவர் இந்தாங்க. கவர் கவரும் வைங்களா?
வைங்க. இந்த சந்தனம் எடுக்கிறதுக்கு காசு
அது இலை இருக்குமா? அது கவர் இல்லை, கவர் வச்சு எடுத்து.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது இந்த சிவராமபுரம். பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நேரடியாக நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம் இந்த சிவராமபுரத்தில் மட்டும்.
உங்களை விட்டுட்டு நான் போவேன். அங்கே டக்குன்னு அவசரம் ஓடுறதுனா.
மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சிவராமபுரம். சிவராமபுரம் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பார்க்கலையா? பாலபிஷேகத்தில் கலந்துக்கலாம். சிவராமபுரம் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சிவராமபுரம். பாலாபிஷேகம் நீங்களே நேரடியாக செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
ஆ, அவ்வளோதான்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare.
பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம்.
Hare Krishna Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama Hare Rama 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 Hare. Hare Rama Hare Rama Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.